எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவரும்
எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நேற்று லைவ் வர முடியல, நிறைய வீடியோ போட முடியல. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இதான் அம்மா உடம்பு சரியில்லைன்னா தான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அதான் அம்மா வந்துட்டு உங்ககிட்டலாம் பேசணும்னு சொன்னாங்க. பேசுமா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? பாப்பா தான் வீட்டுக்கு வந்திருக்கு. பாப்பாவுக்காக கொல்லிக்கே போகல, எதுவும் எங்களால் பண்ண முடியல. பாப்பாலே சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டி இப்போ தான் சாப்பாடு ரசம் வச்சு இப்போ தான் சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கு. உங்கள்கிட்ட பேசலான்னு பாப்பா சொல்லிச்சு, அதனால் பேசுகிறேன். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு செய்யறதுக்கு. உங்களை மறக்
சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நல் நன்றின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும்.
நன்றிங்க. ரொம்ப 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 நல்லா செஞ்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி இது இதுக்கு மேலேயும் நல்லா செய்வீங்கங்கிறத நான் எதிர்பார்க்குறேன் எதிர்பார்க்குறேன்.
யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் இது? பாப்பா வா.
உம்படா உட்காருப்பா.
யாருமே வரலையா? எல்லாம் புத்தாண்டுக்காக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதான் லைவ் வரல. ம் ஒரு ஆள் வந்திருக்கீங்க, அதுவும் யாருன்னு தெரியல. No comment.
நான் பிஸியாக இருக்கீங்களோ? நான் புத்தாண்டு வாழ்த்துக்களாக பிஸியாக இருக்கீங்க. எங்களை பார்க்க யாருமே வரல. வருவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். ஏன் வரமாட்டேங்கிறீங்க? யாராவது வாங்களேன், பார்க்கணும்.
ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. மதிய வணக்கம்மா, சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இப்போதான் வந்து பிரண்டை ஊறுகாய் அரைச்சி சா அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. உடம்பு சரியில்லை, அதான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஆ ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நான் உங்களுடைய ஓகேண்ணா, thank you. அதான் அம்மா உங்ககிட்டலாம் பேசணும், ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, நமக்காக இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு அம்மா வந்து thanks சொல்லணும்னு சொன்னாங்க. சொல்லுமா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு நன்றி. ரொம்ப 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 நன்றி சொல்கிறேங்க. இதுக்கு மேலே பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
ரொம்ப சந்தோஷங்க, சொல்ல முடியாத சந்தோஷம்.
எல்லாரும் தப்பாக கமெண்ட் சொல்கிறீங்க. நிறைய பேர் தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க, அது ஏன்னு தெரில. உடம்புக்கு வந்து ஃபீவர், நான் வைரல் ஃபீவரு. அதாவது நேற்று ஹாஸ்பிட்டல் போனப்போ வைரல் ஃபீவர்னு சொன்னாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து குளுக்கோஸில் ஏற்றிட்டு அப்புறம் தான் வந்தோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நான் டேப்லெட்லாம் போட்டு.
களைச்சி எந்திரிக்கவே இல்லைங்க. இப்போ தான் சுடு தண்ணி வச்சு பாப்பாவை குளிப்பாட்டிட்டு பிரண்டை ஊறுகாய் அரைச்சி சோறு வடித்து சுட சுட கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு தான் உங்களை பார்க்கணுன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
நாங்கள் வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்னா. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டுறீங்க. நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்னா. அரியலூர் டிஸ்ட்ரிக் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபேமஸான கோயில், தஞ்சை பெரிய கோயில் மாதிரி. சாப் ஆ சாப்பிட்டேண்ணா. ஆ அக்கா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Okay, thank you. Trending Ilango, உங்களுக்கு இனிய புத்தாண்டு, எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கை வந்து மென்மேலும் சிறக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து மேலே மேலே எல்லா இதுலேயும் உயரத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆமாம், பேட் கமெண்ட் வந்தால் படிக்காதம்மா. அப்படி இல்லைண்ணா, எப்படின்னா கமெண்ட் வந்து வந்தாலே வந்துட்டு ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க. நான் எடுத்து அதை பார்த்துட்டு இந்த மாதிரி தப்பாக கமெண்ட் வருது, இனிமேல் நீ போடாத, எந்த வீடியோவும் போடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ தேங்க்ஸ்ண்ணா. உடல்நிலை சீக்கிரம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ கொஞ்சம் பரவாயில்லண்ணா. ரெண்டு நாளாக வைரல் ஃபீவர்னு சொன்னாங்க. மணிகண்டன் மணி, இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஒய்ஃபோட, ஃபேமிலியோட, சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸோட, அம்மா அப்பா எல்லார் கூடயும் நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணா. ம். அதான் நான் வீடியோ எதுவும் போட முடியலை. ஸோ அதனால தான் வந்துட்டு அம்மாவும் பேசணும்னு சொன்னாங்க உங்கள் எல்லார்கிட்டேயும். அதனால தான் லைவ் போடுன்னு சொல்லிட்டு போட்டேன். இங்கே இருக்கும்போது தான் அம்மா கிட்ட பேச முடியும். இல்லைன்னா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயிட்டேன்னா போ பேச முடியாது. ஏதாவது அம்மா கிட்ட கொஸ்டின் கேட்குறதா இருந்தாலும் கேட்கலாம். ஏதாவது அம்மா அவங்க வந்துட்டு படிக்கல நான், அதனால வந்துட்டு நான் நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை சொன்னீங்கன்னா நான் வந்துட்டு அம்மா கிட்ட சொல்லுவேன். அம்மா அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இவ்வளோ பேர் இருபத்தி மூணு பேர் வந்திருக்கீங்க, ஆனால் நோ கமெண்ட்டு. வைரம் அது கொஞ்சம் மனசுக்கு சங்கடதாம்மா இருக்கும். என்ன பண்ணுறது, கமெண்ட் போடுபவர்கள் புரிய மாட்டேன். அதாவது நான் நாங்கள் எந்த ஒரு தப்பான வீடியோவும் போடலை, அதுக்கு தான். புரியல, யார் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியல. வேல்முருகன் வேல்முருகன் இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணாதீங்கண்ணா. ஓகே வேல்முருகன், ஓகே, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. ம் ராம் கே ஃபைன்மா. ம். என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலண்ணா. சன் என்ன ஒன்றும் புரியலை. ஹாப்பி நியூ இயர்க்கா? Happy new year. மூன்றாவது அவதாரம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். ஓகேண்ணா, thank you thank you.
ரொம்ப நன்றி நன்றிப்பா.
ம். நான் லைக் போட்டேம்மா. ஃப்ரீயாக இருந்தால் என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கண்ணா. ம். நான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேன். கிவ் மீ இந்த மா ராம் கே இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணாதீங்கண்ணா தயவு செஞ்சு. ராமதாஸ் ஹாய். ராமதாஸ் ஹாய். அதாவது நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலே ஏன்னா தப்பாக பேசுறீங்கன்னு தான் தெரியல. என்ன சொல்கிறது, எல்லாரும் தப்பான முறையில் தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லைண்ணா. அது வந்து என்ன சொல்கிறது, அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. வாட் புரியலைண்ணா. அம்மா அப்பா வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்களா? சரி ஓகே. நம்ம எந்த விதத்துலையும் அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண முடியலையே. அதனால் வந்துட்டு அவங்க போடுற அந்த வேலை செய்கிறத யூடியூப் சேனலில் போட்டு ஏதாவது வருமானம் வந்தால் கூட நம்ம அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் தானே. நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால எங்கேயும் வேலைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் எல்லோரும் ஏன் இப்படி தப்பாக பேசுகிறீங்கன்னு தெரியல. பேட் கமெண்ட்லாம் போடாதீங்கண்ணா. எங்களுக்குன்னு இல்லைண்ணா, நிறையா ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கோ ஃபேமிலிக்கோ வந்து நிறைய விதத்தில் ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால தான் யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஆ இவங்க தான் எங்கள் அம்மா.
ஆ ஓகேண்ணா. உங்களோட ரீல்ஸ் வீடியோ கமெண்ட் பண்ணுறேன் பார்த்து. ஓகேண்ணா. ஆ அம்மா நல்லா இருக்காங்கண்ணா. நல்லா இருக்கியா? ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா பாப்பா? ஆ சாப்பிட்டாச்சுண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தேங்க்ஸ்ண்ணா. சந்தோஷ் கிங் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க ப்ளீஸ். எனக்காக வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு தாண்ணா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியாது. என்ன சொல்கிறது, ஏதாவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலே தப்பான ஒரு இதில் தான் பார்க்குறாங்க. ஹாப்பி நியூ இயர் அக்கா. தேங்க்ஸ்ண்ணா. பாப்பாங்க உட்காரு.
உட்காருப்பா உட்காருப்பா.
ம் மணி மணி லைக் போட்டுருங்க. ரொம்ப thanks. தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அம்மா பேசணும்னு சொன்னாங்க, அதான் லைவ் போட்டேன். செல்வி சௌந்தர்யா ஹாய் அக்கா. ஹாய்ப்பா ஹாய்ப்பா. ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். Happy new year. தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்கீங்க, ஆனால் யாருமே வந்துட்டு லைவில் பேச மாட்டேறீங்க. பேசுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எப்படி போச்சு உங்களுக்கு? நல்லா போச்சா? நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? Happy new year Ganesh. Happy new இயர்ப்பா. தேங்க்ஸ்ப்பா. எல்லோரும் விஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. I am your தம்பிக்கா. தேங்க்ஸ்ப்பா. எனக்கு ஆக்சுவலி தம்பி இல்லைப்பா. நான் தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் தம்பி இல்லைன்னு. ஸோ அதனால வந்து தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. எனக்கு அண்ணனுங்க தான்ப்பா இருக்காங்க, தம்பி இல்லை. தேங்க்ஸ்ப்பா. Happy Amal Amal six three eight zero happy new இயர்க்கா. Happy new year. Name please. நான் தான் என்ன சேனலே தெரியும்ப்பா. ஷோபா ஷோபனா அப்படின்னு வரும் பாருங்க. ஆ ஓகேண்ணா. பாண்டீஸ்வரன் நாகு பா கண்டிப்பாக த நான் பார்க்கலண்ணா. அதெல்லாம் நான் பார்க்கல. பார்த்தேன்னா வாழ முடியாதுண்ணா. எப்படின்னா பேட் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா நம்மளுடைய வளர்ச்சி வந்து இதாகும்ண்ணா. எப்படின்னா நாங்கள் ஒன்றும் தப்பான வீடியோ போடவே இல்லையே. நாங்கள் தப்பான வீடியோ போட்டால் தானே ஃபீல் பண்ணுவாங்க. விவசாயத்தை பற்றி போடுறோம். சந்தோஷ் கிங். ஆ ஓகே ஓகேப்பா ஓகேப்பா.
துபாய். ஆ ஓகேண்ணா. ம் சரி ஓகே. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தண்டியோட தண்டியோட மண்ணில் உட்காந்துக்கடா.
ஆ புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. நான் ரொம்ப நேரம் லைவ்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். ம் ரொம்ப நன்றி. சரி பாருங்க, எல்லாருமே பாருங்க. இதுதான் என் பொண்ணு. நிறைய பேர் அன்னைக்கு லைவ்ல கேட்டிருந்தாங்க, உங்க பொண்ணை காமிங்க அக்கா. இவங்க தான் என் பொண்ணு.
இவங்க தான் என் பொண்ணு.
அவளுக்கும் உடம்பு சரியில்லை. எல்லாருமே இப்போ நாங்கள் தலைலாம் குளிச்சுட்டு, நாங்கள் கிராமத்தில் வந்து என்ன பண்ணோம்னா, ஆர்எஸ்பதி தழை, நொச்சி தழை இதெல்லாம் போட்டு வேப்பந்தழைலாம் போட்டு நல்லா குளிச்சாதான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
வேப்பந்தழை.
எல்லாம் இப்போ தான் போட்டு குளிச்சுட்டு. ஆ சந்தோஷ் ஹாய்ப்பா. ஹாய். ம் சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா. சரி ஓகேப்பா, லைவை முடிக்கலான்ட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி ஹெல்ப் இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு. இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ த்ரீ கே வந்துட்டு நம்ம ரீச் பண்ணிட்டோம். த்ரீ கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். நிறைய பேர் வந்து குக்கிங் வீடியோலாம் போட சொல்லியிருக்கீங்க. போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். ஆ பாய் சொல்லுமா.
பாய்.
அப்பா பாய் சொல்லுங்க. ஓகேப்பா, எல்லாருக்கும் பாய்ப்பா.
பாய்.
ஆ சரிங்க. ஆமாண்ணா, இவங்க தான் என் பொண்ணு. பையன் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவனை என் கூட சேர்ந்துருக்கக்கூடாதுன்னு ஹஸ்பண்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் அப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கேன். உடம்பு சரியில்லைன்னு வந்திருக்கேண்ணா. ஆ சரிங்கண்ணா. கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா? சரி ஓகேண்ணா. அக்கா சாப்பிட்டீங்களான்னு? ஆ சாப்பிட்டேன்ப்பா. காலையிலேருந்து எதுவும் சாப்பிடவே இல்லை. அதான் அம்மா வந்து பெரண்டை ஊறுகாய் அரைச்சி கொடுத்தாங்க. கிராமத்தில் வந்து இங்கே பெரண்டை ஊறுகாய் நல்லாயிருக்கும்ப்பா. பெரண்டை வந்து ஊறுகாய் அரைச்சி, அதுதான் உடம்பு சரியில்லாததுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால வந்து பெரண்டை ஊறுகாய் அரைச்சி இப்போ தான் சாப்பிட்டோம். ம் ரொம்ப நன்றி. Amal six three eight zero, வைரம், சந்தோஷ் எல்லாரும் வந்துட்டு நல்லா பேசுனீங்க. ரொம்ப நன்றிப்பா. அக்காவுக்கு எந்த ஊர்? நாங்கள் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்பா. நீங்கள் எந்த ஊர்? அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் தெரியுமா? அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்தில் வந்துட்டு வாரியங்காவலுங்கிற கிராமம்.
ஜெயங்கொண்டத்துக்கும் பக்கம்.
ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வந்து.
ஜெயங்கொண்டம் தான் டவுனு. அதுக்கும் பக்கத்தில் தான் எலியூர் வாரியங்கால். அதுலேயே உள்ளார எங்கள் ஊர் இளமங்கலம்னு கிராமம் உள்ளார. பஸ்ஸு கிஸ்ஸு எதுவுமே இல்லை. நாங்கள் அப்படியே டவுனுக்கு போகணும், நடந்து தான் போகணும், நடந்து தான் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும் ஏலூருக்கு. அதுக்கு மேலே தான் பஸ் ஏறி ஜெயங்கொண்டம் ஜாமான் வாங்க போவோம் கடைக்கு.
சரி ஓகேப்பா, ரொம்ப நன்றி. லைவை முடிச்சுக்கிறோம்.
ஓ! நீங்க திருநெல்வேலியாப்பா? சரிப்பா. திருநெல்வேலியில என் ஃப்ரெண்ட்ஸ் நெறைய பேர் படிச்சாங்க திருச்சியில. நான் திருச்சியில படிச்சேன் இன்ஜினியரிங்கு. அங்க நெறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க திருநெல்வேலியில. சரி ஓகேப்பா. பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு ரொம்ப நன்றி. ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. சரி ஓகேப்பா. பாய்.
பாய். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அம்மா.